தமிழகத்தில் 26,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பட்டுக்கூடு உற்பத்தி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் உடுமலை, பழனி, பொள்ளாச்சி, பல்லடம் உள்ளிட்ட பகுதிகளில் வெண் பட்டுக்கூடு உற்பத்தி அதிக அளவில் நடக்கிறது. பட்டுப்புழுக்களுக்கு உணவான மல்பெரி இலை சாகுபடி செய்து பட்டுப்புழுக்களுக்கு உணவாக வழங்கி புழு வளர்ப்பு மனைகளில் பட்டுக்கூடு உற்பத்தி செய்யப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் மையங்களில் இருந்து பட்டு முட்டைகள் கொள்முதல் செய்து 7 நாட்கள் இளம் புழு வளர்ப்பு மனைகளில் வளர்க்கப்பட்டு விவசாயிகளுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் தரமற்ற பட்டு முட்டை விநியோகம் காரணமாக புழு வளர்ப்பு மனைகளில் திடீரென பட்டுப்புழுக்கள் கொத்து கொத்தாக இறந்தன. இதனால் கடும் நஷ்டமடைந்த பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகள் மத்திய பட்டு வளர்ச்சித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
மத்திய பட்டு ஆராய்ச்சி நிலையத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் கண்ணம்மநாயக்கனூர், மலையாண்டி பட்டணம் போன்ற பகுதியிலிருந்து ஒரு சில விவசாயிகள் வந்து இன்னைக்கு புழு வளர்ப்பில் தோல்வி அடைஞ்சு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. தட்டிகளை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கு. இது ஏதோ இன்னைக்கு நடக்கிறதில்ல, தொடர்ந்து இது போன்று தொடர்ந்து வந்து பட்டு விவசாயிகள் வந்து தொடர்ந்து வந்து ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்குது, பேட்ச் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அப்போ எதுனா ஜாக்கி சென்டரில் கேட்டுச்சுன்னு சொல்லிச்சுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா முட்டை ஃபால்ட்டு அப்படிங்கிறாங்க. இப்போ மட்டும் இந்த சூழ்நிலையில மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 5000 முட்டைக்கு பக்கம் நீங்கள் இன்னைக்கு வந்து ஃபால்ட் ஆயிருக்கு. கோபிசெட்டிப்பாளையம், அதே போல் நம்ம திருப்பூர் மாவட்டத்தில் பல இடங்களில் தமிழ்நாடு முழுக்கவே வந்து தொடர்ந்து வந்து இந்த பாதிப்பு என்பது ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படிங்கிறத ஒன்று சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னன்னா, இந்த பாதிப்படையும் பொழுது இந்த விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு என்ன திட்டம் இருக்குது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அப்போ ஒரு 100 முட்டை வாங்குறாங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 20,000 30,000 வந்து அவங்க வளர்ப்பு முடியும் போது அவங்க மைனஸ் ஆயிடுறாங்க. அதனால தொடர்ந்து பட்டு விவசாயிகள் வந்து வெளியே போயிட்டு இருக்கிற விஷயத்த நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ஒன்று சொல்லிக்கிறேன்.
பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் மல்பெரி இலைகள் உணவாக வழங்கி வளர்க்கப்பட்டு 15 முதல் 16வது நாளில் அவை கூடு கட்டுகின்றன. தரமற்ற பட்டு முட்டை விநியோகம், இளம் புழு வளர்ப்பு மனைகளில் கண்காணிப்பு இல்லை என விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மாநில அரசு முட்டை வித்தகத்திலிருந்து வாங்கி வளர்க்கப்பட்ட புழுக்கள் பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் தொடர்ந்து இறந்து வருகின்றன.
மத்திய பட்டு வாரியம் வந்து இந்த முட்டையில வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறதான். ஏற்கனவே குழு அமைப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் ரெண்டும் சேர்ந்து விவசாயிகளோட சேர்ந்து ஒரு குழு அமைச்சு அந்த குழு தரமா இருக்கா இல்லையான்னெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இது அந்த எந்த அளவுக்கு நடக்குது அப்படிங்கிறது எங்களுக்கே ஒரு புரியாத புதிரா இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப சட்டமன்ற கூட்டத்தொடர்லையும் கூட முதலமைச்சர் வந்து முட்டைகளை தரமான முட்டைகளா வந்து செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் சொல்லி சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காருன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து ஏற்கனவே ஃபால்ட்டுங்கிறது ஒரு பாயிண்ட்டை வந்து காட்டுது. அப்படின்னா சில திட்டங்களை நல்ல திட்டங்களை உருவாக்கி செய்கிறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதே சமயத்தில் வந்து இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிச்சுன்னா பட்டு விவசாயிகள் வந்து தொடர்ந்து பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்போ என்னன்னா மத்திய பட்டு வாரியமாக இருந்தாலும் சரி, மாநில பட்டு வாரியமாக இருந்தாலும் பட்டு வளர்ச்சி வாரியமாக இருந்தாலும் விவசாயிகள் இப்போ ஃபெயிலியர் ஆகுறாங்க. அப்போ சம்பந்தப்பட்ட பட்டு வளர்ச்சித்துறை போய் கேட்கும்போது என்னன்னா அதனுடைய தொழில்நுட்பங்களே கிடைக்கிறது இல்லை. அவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு வந்து ஆள் பற்றாக்குறைங்கிறாங்க. ஆள் பற்றாக்குறை வச்சுட்டு பட்டு வளர்ச்சி வாரியத்தை வச்சுட்டு எங்களை ஏன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்குது. தொடர்ந்து தமிழ்நாடு பட்டுக்கூடு உற்பத்தி விவசாய சங்கம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறது பட்டு விவசாயிகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு வந்து மேற்கொள்ளணும், மத்திய மாநில அரசுகள் மேற்கொள்ளணுங்கிறத நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருக்கிறோம்.
முட்டை, இளம்புழு விநியோக குளறுபடி குறித்து மத்திய மாநில பட்டு வளர்ச்சித்துறைக்கு பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை என விவசாயிகள் குமுறுகின்றனர்.
அந்த முட்டையில வரக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யணும். என்ன காரணம்னா அதிகாரிகள் வந்து முதல்ல எல்லாம் வந்து விவசாயி மேல குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க, அல்லது ஜாக்கி மேல குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா விவசாயிகள் கேட்கிற கேள்விக்கு அரசு அதிகாரிகள் பதில் சொல்ல முடியாத நிலைமை. அப்ப ஜாக்கி சென்டருக்காரங்க என்னன்னா அவங்களும் விவசாயிகிட்ட பதில் சொல்ல முடியாத நிலைமையில இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா ஜாக்கிக்காரங்க எல்லாருமே முட்டையில தான் ஃபால்ட்டு, நாங்க என்ன பண்றதுன்னு சொல்லி விவசாயிகிட்ட சொல்லிடுறாங்க. அப்ப இதுல வந்து விவசாயிகள் ஒருத்தன் தான் பாதிப்பு ஒழிய மற்ற யாருமே இதுல பாதிப்பு இல்லைங்கிறது நிதர்சனமான சத்தியமான உண்மை இது. அதனால வந்து மத்திய அரசும் மாநில அரசு வந்து இதுல கவனம் செலுத்தி விவசாயிகளை பட்டு உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளணும். இது மாதிரி தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா உடனடியாக அதற்கான நிவாரணம் கொடுக்கறதுக்கு என்ன வழி இருக்குதுன்னு நாங்கள் கேட்கிறோம். ஏன்னா கடந்த வருஷம் 9வது மாசத்தோட வந்து இன்சூரன்ஸ் என்பது முடிஞ்சது, இன்னைக்கு வரையில அது புதுப்பிக்கப்படலை. அப்ப புதுப்பிக்கப்படலைங்கும் போது அந்த விவசாயி பாதுகாக்கிறதுக்கு என்ன ஏற்பாடு இருக்கு? ஒண்ணுமே இல்லை, ஜீரோவா இருக்குது அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மன வருத்தத்தோட நான் சொல்லிக்கிறேன். பட்டு விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்கு இனிமேற்கொண்டாவது உடனடியாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு 110 விதியின் கீழே நிறைய விஷயங்களை முதலமைச்சர் சொல்றார். அப்ப இதுலயாவது இப்படி தோல்வி அடைஞ்சுன்னு சொல்லிச்சுன்னா அவங்களை பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கைக்கு என்ன உத்தரவாதப்படுத்துறீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லணுங்கிறத கேட்டுக்கிறேன் அப்படிங்கிறத.
விவசாயிகளின் போராட்டத்தை தொடர்ந்து பட்டு வளர்ச்சித்துறை அதிகாரிகள் பேச்சு நடத்தினர். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தரமான முட்டை மற்றும் இளம் புழுக்கள் வழங்கப்படும். பட்டுப்புழு வளர்ப்பு மனைகளில் இறந்த பட்டுப்புழுக்கள் குறித்து ஆய்வு நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர்.